தோசைமாவு இல்லையா? அப்போது கவலையை விடுங்க. வீட்டில் இன்ஸ்டண்ட்டாக நம்ம டக்குன்னு கேழ்வரகு மாவில் சூப்பராக ஒரு பன் தோசை குயிக்காக நம்ம breakfast டுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை கப்பு ரவை, ஒரு கப்பு கேழ்வரகு மாவு, ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்துக்கோங்க. அடுத்து ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு இருபது நிமிஷம் மூடி வச்சு ஊற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் கிட்ட நல்லா ஊறிடுச்சு. இது மிக்சி கப்புக்கு மாற்றிக்கோங்க. நான் தண்ணி எதுவும் சேர்க்கவே இல்லை. இந்த மாதிரி அரைச்சதும் dosa மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள், காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பெரிய தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து குழஞ்சிடாமல் வதக்கிக்கோங்க. இப்போ வந்து பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, உப்பு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துருக்கு. அப்போ தான் பன் தோசை நல்லா பொங்கி வரும். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. மாவு தேவையான அளவுக்கு உள்ளே ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தால் சூப்பரான ராகி பன் தோசை ரெடி.